Hello friends, welcome back to Ritish real estate. இன்றைக்கி நம்மளுக்கு பஸ்ஸு செல்லக்கூடிய சாலையிலேருந்து ஜஸ்ட் ஒரு ஆறுநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில், அதுவும் நானூறு மீட்டர் தார் சாலை வசதியும் இரநூறு மீட்டர் மண்பாதை வசதியும் கொண்ட ஒரு ஆறு ஏக்கர் ஒருங்கிணைந்த விவசாய நிலம் நம்மளுக்கு இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இடமானது கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குது, இந்த இடத்தோட ஃபெசிலிட்டிஸ் என்ன எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ளே முதல் முறையாக வர நபர்கள் அண்ட் வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர் நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு இல்லை ஒரு அக்ரி ஓரியன்டாக வாங்கி போடக்கூடிய நபர்கள் இருந்தாங்கனாலும் அவங்களுக்கு இந்த வீடியோ மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து என்ன சொல்ல வரேன்றது புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம திண்டுக்கல் மாவட்டம் அய்யலூர் அய்யலூர் அதாவது திண்டுக்கல்லேருந்து திருச்சி செல்லக்கூடிய சாலையில் அய்யலூர்ன்ற ஊருக்கிட்ட நம்ம அதுவும் பஸ்ஸு செல்லக்கூடிய சாலையிலேருந்து ஜஸ்ட் ஒரு அறநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு ஒரு ஆறு ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைந்த விவசாய நிலம்னு சொன்னேன் இல்லைங்களா. நம்ம இடத்துக்குள்ளே வந்து மா, தென்னை, நெல்லி, வாழை, வெங்காயம், கத்தரி, தக்காளி எல்லாமே ஒரு ஒருங்கிணைந்த விவசாய நிலமாக இந்த இடத்த வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நம்மளுக்கு செப்பரேட்டாக ஒரு ஃபேமிலி தங்கக்கூடிய அளவுக்கு ஒரு வீடும் இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. நம்மளுக்கு ஒரு மண் பாதை, அதாவது நம்மளுக்கு வந்து இந்த தோட்டத்தை சுற்றிலும் நம்மளுக்கு பாதை அமைஞ்சிருக்குங்க. அதாவது மெயின் மெயின் என்ட்ரன்ஸில் ஒரு கேட்டு, பேக் சைடில் ஒரு கேட்டு, மொத்தம் ரெண்டு கேட்டு போட்டு இந்த இடமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பாதையும் வழிப்பாதை, வண்டிப்பாதை எல்லாமே ஸ்கெட்சில் மென்ஷன் பண்ணப்பட்ட பாதையாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த பாதையை பொறுத்தளவுக்கு பொது பாதையாக நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. அதாவது பஞ்சாயத்து போர்டு பாதை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இதில் வந்து நம்மளுக்கு வந்து ஸ்கெட்சிலே மென்ஷன் ஆகி நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. அதுவும் தார் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இந்த பாதையும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த பாதை வந்து வழிப்பாதைன்னு சொன்னீங்கன்னா நம்ம இடத்து சைடில் போகக்கூடிய வழிப்பாதை. இந்த இடம் நம்மளுக்கு எந்த பக்கெட்டு வேணாலும் பாதை ரெடி பண்ணி நம்ம அந்த பக்கெட்டு போய்க்கலாம். அதுவும் இந்த இடமானது நல்ல ஒரு பாக்ஸ் ஷேப்பில் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. சுற்றிக்கு பென்சிங் போட்டு நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் நம்மளுக்கு இந்த இடமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. நம்ம இடத்த சுற்றிலும் நல்ல ஒரு விவசாயம் பார்க்கக்கூடிய பூமியாகவும் இந்த இடமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. நல்லா பார்த்தீங்கன்னா உள்ள பசே ப பச்சை பசேர்னு அந்த அளவுக்கு நல்ல ஒரு விவசாயம் பார்த்துட்ருக்காங்க. உள்ளே வந்து எல்லாத்தையும் நல்ல ஒரு பராமரிப்பு பண்ணி எல்லாமே இது பண்ணிகிட்ருக்காங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த நெல்லி மரம், மாமரம், வாழை, நம்ம சைடில் வந்து ஃபுல்லாக தென்னை இது பூராமே போட்டு நல்ல ஒரு விவசாயம் பார்க்க ஒருங்கிணைந்த விவசாயம் பார்க்கக்கூடிய இடமாகவும் நல்ல ஒரு ஈல்டு தரக்கூடிய இடமாகவும் நல்ல ஒரு நம்மளுக்கு ஒரு லாபம் ஈட்டு தரக்கூடிய தோட்டமாகவும் இந்த தோட்டம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு பாக்ஸ் ஷேப்பில் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா மொத்தம் ஆறு ஏக்கருங்க. இதற்காக அவங்க சொல்லக்கூடிய விலை வந்து ஏக்கருக்கு வந்து இருபத்தி மூணு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, நியர்சபிள் தான். நீங்கள் வாங்க, நேராக உட்காந்து பா பேசுங்க. இடமானது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா விசிட் பண்ணி பாருங்கள். நேராக ஓனர்ட்டே சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தரோம், நாங்கள் ரெடியாக இருக்கோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவாக நாங்கள் பேசி முடிச்சு தர முடியுமோ அந்தளவுக்கு பேசி முடிச்சு தரவும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். அதாவது ஏக்கர் வந்து இருபத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. அதாவது குறைஞ்சது ஒரு ஐம்பதனாயிரரூவா கம்மி பண்ணி இருபத்தி ரெண்டு ஐம்பதுன்ற அளவுக்கு ஃபைனல் பண்ணுறாங்க. நல்ல ஒரு ஃபேமிலியோடு தங்கக்கூடிய வீடோட நம்மளுக்கு இந்த இடமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கா. அதாவது டபுள் சைடு கேட்டு, அதாவது இடத்தோட என்ட்ரன்ஸில் ஒரு கேட்டு, இடத்தோட பின்புறம் ஒரு கேட்டு, நம்மளுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸோட நல்ல ஒரு அமைஞ்சிருக்கக்கூடிய இடமாக இந்த இடம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு அதாவது பார்த்திங்கன்னா நாங்கள் உள்ளே வரப்ப வந்து கேட்டை வந்து பூட்டி வச்சுருந்தாங்க. அதனால் உள்ளே போய் உங்களுக்கு எல்லாத்தையும் விளக்கமாக காட்ட முடியல. அதனால் மேலோட்டமாக முன்புறம் மட்டும் நாங்கள் எடுத்து வீடியோ போடுற மாதிரி அமைஞ்சிருச்சு. நீங்கள் வந்து பாருங்கள், இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நேராக நான் உங்கள் தோட்டத்துக்குள்ளே போய் நம்ம எல்லாத்தையும் விசிட் பண்ணி பார்த்துக்கலாம், உள்ளே சுற்றி பார்த்துக்கலாம். எந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த இடமானது நல்ல ஒரு ப்ராஃபிட் தரக்கூடிய இடமாகவும் நல்ல ஒரு ஈல்டு தரக்கூடிய இடமாகவும் இந்த இடமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கும். வாங்கி நம்ம சப்போஸ் இப்போ இதே அப்படியே கண்டினியூவாக நம்ம க இது பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாம். சப்போஸ் இல்லை நான் வேறு ஏதாவது ஒரு விவசாயம் பார்க்கணும், இல்லை உள்ளே வந்து ஃபுல்லாக எடுத்துகிட்டு எல்லாம் தென்னங்கன்று வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட அந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். இன்றைக்கி நெல்லி மரத்தில் வந்து நெல்லிக்காய் வந்து இன்றைக்கி நல்ல ஒரு ரேட்டு போயிட்டுருக்குங்க. அது மாதிரி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எக்ஸ்போர்ட்டடு தான் எடுத்துகிட்ருக்காங்க நெல்லிக்காய். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கிணறு, வீடு, போரு அண்டு இபி சர்வீஸ் எல்லாமே நம்மளுக்கு செப்பரேட்டாகவே அமைஞ்சிருக்குங்க. நம்ம வாங்கி ஒரு சொட்டு நீர் பாசனம் இது ஒரு இதுவுமே பண்ண தேவையில்ல. நம்ம வாங்கி அப்படியே தண்ணியை மட்டும் அப்பப்போ கரெக்டாக மட்டும் போட்டு விட்டோம்னா போதும். அந்த அளவுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நல்ல ஒரு ஈல்டு தரக்கூடிய இடமாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடமானது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணி பாருங்கள். நாங்களும் உங்களை கூப்பிட்டு போய் காமிக்கிறோம். இடமானது உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சுன்னா நேராக ஓனர்கிட்ட சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தரோம். அவங்கக்கிட்ட உட்காந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு விலையை குறைச்சி பேசி வாங்கி தரணும் அந்த அளவுக்கு விலையை குறைச்சி பேசி வாங்கி தரோம். நாங்கள் ரெடியாக இருக்கோம். இந்த வீடியோ ஆனது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாம நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த இடத்த பற்றி கா சொல்லுங்கள். அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இடம் அவங்களுக்கும் இப்போ இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா நேராக வந்து விசிட் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். இடத்த பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செம்மண் பூமி தான். இந்த செம்மண் பூமி நம்மளுக்கு வந்து இந்த இவ்வளோ குறைவான விலையில் நம்மளுக்கு இந்த இடமானது கிடைக்குதுங்க. நல்ல ஒரு ஈல்டு தரக்கூடிய இடமாகவும் இருக்குது. தென்னை மரத்தை பார்த்தீங்கன்னாவே அந்த அளவுக்கு வந்து காயும் நல்ல ஓரளவுக்கு காய்க்கக்கூடிய இடமாகவும் அமைஞ்சிருக்கு. செம்மண் பூமியை பொறுத்த அளவுக்கு எந்த ஒரு விவசாயம் பார்த்தாலும் அந்த இடத்துல வந்து நல்ல ஒரு மகசூல் கிடைக்குங்க. நல்ல ஒரு ப்ராஃபிட்டு தரக்கூடிய இடமாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு எங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு நாளுக்கு நாள் எங்கள் சேனல் க்ரோத் ஆகி போயிட்டே இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு கம்மியான பட்ஜெட்டில் இடம் எடுத்து போடவும் நாங்கள் தயாராக இருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real-estate. மறந்துடாமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.